வணக்கம், நான் சோலை ஆறுமுகம். ஆஹ் நம்ம எல்லா பேருமே மொபைல் யூஸ் பண்ணுறோம், ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணுறோம், ஐஃபோன் யூஸ் பண்ணுறோம், சோசியல் மீடியா வந்து யூஸ் பண்ணுறோம். சோசியல் மீடியாவில் நிறைய புதிய புதிய நண்பர்கள் உருவாகிறாங்க. ஆஹ் நிறைய ஜாப் வந்து அதில் கிடைக்குது, ஒரு இன்கம்க்கான ஒரு சோர்ஸ் கிடைக்குது, நாலேஜ் வளருது. ஆஹ் நாட்டோட நடப்பை வந்து நம்ம வந்து சோசியல் மீடியா மூலமாக நம்ம அப்டேட் ஆகிக்கிறோம். இது எல்லாமே சோசியல் மீடியாவில் ரொம்ப ப்ளசண்டான ஒரு விஷயம். இதெல்லாம் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ரொம்ப சந்தோஷம். ஆனால் சில பேர், அஹ் சில ஆண்களும் இருக்காங்க, பெரும்பான்மையாக பெண்கள் இருக்காங்க. அவங்க வந்து சோசியல் மீடியாவை என்னவா பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, அஹ் ஒரு மாதிரி வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு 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 என்ன சொல்றது செக்ஸ் வலைதளம் மாதிரி சோசியல் மீடியாவை அவங்களுடைய ஐடியா அவங்க பயன்படுத்துகிறாங்க. அதாவதுனா உள்ள எந்த ட்ரெஸ்ஸுமே போடாமல் வெறும் நைட்டி மட்டும் போட்டு அவங்க அதை நடக்கும்போது அந்த அந்த மார்பகங்கள் அசைகிறதெல்லாம் அவங்களாவே ஒரு வீடியோ எடுத்து அதுக்கு ஒரு சாங்கு போட்டு எடிட் பண்ணி அஹ் அதை ஒரு ஜிக்ஜாக் பண்ணி அவங்களுடைய ஐடியில் போடுறாங்க. அதை நிறைய பேர் பார்க்குறாங்க. அதை யாராவது வந்து கோவப்பட்டு அஹ் அவங்க வந்து கெட்ட வார்த்தையில ஒரு கமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த கமெண்டை வந்து அவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அந்த பர்டிகுலர் அந்த கமெண்ட் பண்ணார் இல்லையா, அவங்களுக்கு அவர் என்ன கெட்ட வார்த்தையில பேசியிருக்காரோ அதே மாதிரி இவங்களும் அந்த கெட்ட வார்த்தையில பச்சையா அவங்களுக்கு ஆன்சர் பண்ணி அதை எடிட் பண்ணி அதை ஒரு வீடியோவா ஒரு கண்டென்ட்டாக அவங்க வந்து அவங்களோட ஐடியில போஸ்ட் பண்றாங்க. அதை எல்லாரையும் பார்க்க வைக்கிறாங்க, ஷேர் பண்ண வைக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் இதெல்லாம் மானிட்டேஷன் ஆக்கிட்டாங்க. இன்ஸ்டாவில் வந்து ஸ்டோரி வச்சா அதுக்கு ஒரு ஒரு காசு இருக்குது, ஸ்டேட்டஸ் போட்டால் அதுக்கு ஒரு காசு இருக்குது, இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலாம், ப்ரொமோஷன் பண்ணலாம். இதெல்லாம் ரொம்ப டீசெண்டான ஒரு வழியில் நிறைய இன்கம்கான விஷயங்கள் சோசியல் மீடியாவில் இருக்குது. அதை நிறைய பேர் கண்டென்ட் கிரியேட் பண்ணி அவங்களுடைய திறமையை பயன்படுத்தி நல்லா டான்ஸ் பண்ணி நல்லா பாட்டு பாடி அவங்க படித்த விஷயங்கள், ஏதாவது மருத்துவ சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சோசியல் அவேர்னஸான விஷயங்களை வந்து நாட்டு நடப்பில் நடக்கிற தவறுகளை வந்து அவங்க சுட்டி காட்டியெல்லாம் கூட நிறைய பேர் ஒரு நல்ல ஒரு இன்கம் அதில் வந்து எடுக்கிறாங்க. அது தப்பு கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச அது வந்து ஒரு உழைப்பு, ஒரு நேர்மையான உழைப்பு. ஆஹ் யாரையோட யாருடைய பலகீனத்தையும் பயன்படுத்தாம அவங்க அதுக்கு ஒரு எஃபர்ட் போடுறாங்க, ஒரு உழைப்பு போடுறாங்க. அதில் வந்து அவங்களுக்கு ஒரு வருமானம் வந்து சந்தோஷம். ஆனால் நிறைய பெண்கள் வந்து ரொம்ப தவறா தன்னை வந்து தன்னுடைய உடலை வந்து ஒரு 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 போதைப் பொருளாக, அதை வந்து பணம் சம்பாதிக்கிற ஒரு கருவியாக தன்னுடைய உடலுக்கான ஒரு ரெஸ்பெக்டை வந்து அவங்க கொடுக்கல. அதாவது ஊர் உலகம் அவங்களுக்கான உடலை ரெஸ்பெக்ட் கொடுக்கலங்கிறது ஒரு சோக கதையா இருந்தாலும் கூட அவங்களுடைய உடலை அவங்களே வந்து ஒரு திறந்த சந்தை போல அவங்க நினைச்சிக்கிட்டு அவங்களுடைய உடல்ல இருக்கிற மறைக்க வேண்டிய அனைத்து பாகங்களும் ஊர் மக்கள் பார்க்குற மாதிரி, உலகம் பார்க்குற மாதிரி அவங்க வந்து வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி போட்டு பணம் சம்பாதிக்கிறாங்க இல்லையா? இந்த மனநிலை வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு மனநிலை. அது வந்து ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு பணம் சம்பாதிக்கின்ற ஒரே ஒரு நோக்கம் மட்டுமே தான் இருக்க தவிர இதுல வந்து அவங்க மனசாட்சி, நேர்மை, அது வந்து ஒரு நல்ல விஷயம். நாளைக்கு அது அது வந்து எந்த அது எந்த மாதிரியான ஒரு மனநிலையை உருவாக்கும், அதன் மூலமா நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தை சந்திப்போம், எவ்வளவு பெரிய ஒரு அவமானத்தை சந்திப்போம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் மறந்துட்டு பணத்தை சம்பாதிக்குங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தன்னுடைய உடலை அவங்க வந்து ஒரு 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 ஓப்பன் பண்ணி அதை வச்சு அவங்க சம்பாதிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா இது வந்து பெண்களை கொண்டாடுகின்ற, பெண்களை மதிக்கின்ற, பெண்களை போற்றப்படுகின்ற, அவங்களுடைய திறமைகளை அங்கீகரிக்க வேண்டிய, அவங்களுடைய திறமைகளை பாராட்ட வேண்டிய இந்த இக்கால இந்த காலகட்டத்துல ஒரு பக்கம் சில பெண்கள் இந்த மாதிரி தன்னுடைய எதிர்காலத்தை பற்றி கவலை இல்லாம பணம் சம்பாதிக்கின்ற நோக்கத்தோடு தன்னுடைய உடலை ஊரார்களுக்கு பகிரங்கமா அவங்க வெளிக்காட்டுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப கொடூரமான ஒரு மனநிலையா இருக்கு. உண்மையிலேயே அவங்க மேல நமக்கு கோபம் இல்லை, ரொம்ப பரிதாபமா இருக்கு. அவங்க தன்னுடைய எதிர்காலத்தை பற்றியும் அவங்களுடைய நண்பர்களை பற்றியும் உறவினர்களை பற்றியும் கவலைப்படாம மணி மைண்டோட இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பேராபத்தான ஒரு விஷயம். தயவு செய்து நம்ம வந்து பெண் சுதந்திரத்துக்கு எதிரானவர்கள் அல்ல, நம்ம அந்த நோக்கத்தை நம்ம பேசல, நம்ம வந்து பிற்போக்குவாதியாகவும் நம்ம இதை பார்க்கல. உங்களுடைய உழைப்பை ரொம்ப நேர்மையாக கொஞ்சம் மனசாட்சியோட நீங்க வந்து செலுத்தி அதற்கான ஒரு வருமானத்தை நீங்க பாருங்க, அது தப்பு கிடையாது. தயவு செஞ்சு வந்து உங்களுடைய உடல் போற்றப்பட வேண்டியது, மதிக்கப்பட வேண்டியது, ரெஸ்பெக்ட் பண்ணப்பட வேண்டியது. ஒரு பெண்ணுடைய உடல் என்பது நீங்க வந்து உடல் உங்களுடையதாக இருந்தாலும் உங்களுக்கான உரிமை இருந்தாலும் கூட அதை வந்து கௌரவிக்கப்பட வேண்டிய ஒரு உடல், மதிக்கப்படணும். மெயினா வந்து அந்த உடலை வந்து நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். அதனால வந்து உங்களுடைய உடலை பார்த்து எங்களுக்கு வந்து உங்க மேல வந்து உங்களோட உடலுறவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது அப்படின்னா உங்களுடைய உடலை நீங்க ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு அர்த்தம். அதுதான் உண்மை. அதனால ஊர்ல இருக்கிற வந்து ஆண்களுடைய மனநிலை வந்து ரொம்ப தவறா இருக்கு, உங்களுக்கு வந்து பரந்த மனநிலை இல்லை, உங்களுக்கு மெச்சூரிட்டி இல்லை, உங்களுக்கு நாலேஜ் இல்லை, உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஃபீமேல் அவேர்னஸ் இல்லை அப்படின்னு தயவு செஞ்சு நீங்க குறை சொல்லாதீங்க. உங்களுடைய உடலை நீங்கள் மதியுங்கள். நீங்கள் மதிச்சாதான் இந்த உலகம் உங்களுடைய உடலை மதிக்கும். உங்கள் உடல் என்பது உங்களை ரொம்ப எனர்ஜியா பாசிட்டிவா வச்சுக்கிறதுக்காக உங்கள் உயிர் வாழ்வதற்கான ஒரு உடல் தான் தவிர அந்த உடலை வைத்து நீங்கள் பணம் மட்டுமே சம்பாதிக்கணுன்ற நோக்கத்தில் உங்கள் உடலை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. அந்த அந்த மனநிலை, அந்த பாதை வந்து ரொம்ப தவறலான ஒரு ஒரு பாதை ஆயிடும். இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாங்கிறது வந்து ஒரு விட்டுப்பட குடோன் மாதிரி ஆயிடும். நீங்க உள்ள போனீங்கன்னா அதுல வந்து எல்லா பெண்களுடைய ஒரு ஆபாச புகைப்படமும் வீடியோவும் இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு விட்டுப்பட குடோன் மாதிரி ஆயிடும். ஸோ அது வந்து அந்த மாதிரி ஒரு சூழல் ஆயிட்டா இங்க எல்லாருக்குமே மன சங்கடம் ஆயிடும், அவங்களுடைய கௌரவம் சிதை சிதைக்கப்படும். அதாவது பெண்ணுடைய உடல் வந்து பாதுகாக்கப்படணும், மூடி இருந்தாதான் கௌரவிக்கப்பட வேண்டும் என்று இல்லை. உங்களுடைய உடலை காசு சம்பாதிக்க மட்டுமே நீங்கள் பயன்படுத்தாதீர்கள் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம சொல்ல வரோம். உங்கள் உடல் ரொம்ப ரெஸ்பெக்டான ஒரு விஷயம். அதை நீங்க ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, நாங்களும் ரெஸ்பெக்ட் பண்ணுவோம். யாரோ ஒரு ஆண் ரொம்ப வல்கரா ஒரு தவறான சிந்தனையில தவறான வார்த்தையை பயன்படுத்துறா என்பதற்காக அதையே நீங்க ஒரு சாக்காக பயன்படுத்தி கொண்டு நீங்க வந்து அதை வச்சு ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்குறன்ற பேர்ல பச்சை பச்சை அசிங்கமான வார்த்தைகளை ரொம்ப ஈஸியா நீங்க பேசி அருவருக்கத்தான செயல்களும் அங்க அசைவுகளும் வார்த்தைகளையும் நீங்க வந்து சோசியல் மீடியால பதிவிட்டு பணம் சம்பாதிக்கிறது ஒரு சகோதரனா எனக்கு ரொம்ப மனசு வலிக்குது. இந்த பயணம் மிக மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும், ஒரு சீர்குலைவை ஏற்படுத்தும். இது வந்து பிற்போக்குத்தனம் அல்ல. உங்களை நாங்கள் கொண்டாடுகிறோம், உங்களை நாங்கள் மதிக்கிறோம், உங்களை நாங்கள் பாராட்டுகிறோம், உங்களுக்கான ரெஸ்பெக்டை நாங்கள் தரோம் அப்படிங்கிற ஒரு ஒரு சோசியல் அவேர்னஸோட தான் நான் இந்த பதிவை நான் பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப நன்றி.